அன்பார்ந்த Sudharsan Astrology Remedies நேயர்களே, இப்பொழுது பார்க்க போகிறது வெத்தலை பிரசன்னம். அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் வெத்தலை இருந்துச்சு. வெத்தலையை வச்சு ஒரு பிரசன்னம் பார்க்குறாங்க. ஒரு கல்வி, கேள்வி, ஞானம், வீரம், விவேகம், வெற்றி, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, பதவி, இப்படி ஒன்றா நம்ம மனசில் நினைக்கும்போது ஒரு பெரிய கோடீஸ்வரருக்கு போய் நீங்கள் பார்க்குறத விட ஒரு ஏழைக்கு பார்த்து பாருங்கள், அவங்கள்ட்ட உண்மைகளை கேட்டிங்கன்னா உண்மையை பூரா சொல்லுவாங்க. ஒரு பணக்காரர்கிட்ட போய் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டார், மறைச்சி மறைச்சி சொல்லுவார். இப்போ ஒரு ஐயா ஒரு கூலி தொழிலாளி தான், ஆனால் வர்றார், ஒரு வெத்தலையை கொண்டு வந்திருக்கார். ஐயா எனக்கு ஒரு பிரசன்னம் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னால் அந்த பிரசன்னத்துக்கு நாம் தலை வணங்கணும். அப்போ ஐயா இதில் கொஞ்சம் போல் வெத்தலை எடுத்து கொடுங்க. ரைட், பார்க்கலாம், இருக்கட்டும் இருக்கட்டும், வெத்தலை கொடுங்க. இப்போ ஐயா வந்து இந்த வெத்தலையை கொடுத்துருக்காரு. நம்ம பிரசன்ன சட்டப்படி ஒரு பிரசன்னத்துக்கு லக்கணம் பார்க்குறது எப்படின்னா, காலை நடுச்சாமம் 12 மணியிலிருந்து மறுநாள் மதியம் 12 மணி வரை வெத்தலை எப்படி வச்சு பார்க்க சொல்லியிருக்கோம். இதுக்கு என்ன காரணம், இதுக்கு லக்கணம் எப்படி எடுக்கிறது, இன்னும் அதையே மக்களுக்கு சொல்லி கொடுக்கல. இன்றைக்கி காலையில் ஓரையை வச்சு தான் லக்கணம் எடுக்கணும். இதுக்கு இன்றைக்கி லக்கணம் என்ன? காலையில் இன்றைக்கி நமக்கு சனிக்கிழமை, காலையில் மொதல் ஓரை சனி ஓரை. அப்போ இன்றைக்கி சனி பகவான் தான் இவருக்கு லக்கணம். அப்போ பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே இவங்க வாழ்க்கை ஓடுது. லக்கணாதிபதி எங்கிட்டு போய் அடைஞ்சாலும் இப்போ திருவாதிரைக்குள்ளே அடைஞ்சிருப்பார். அப்போ திருவாதிரைக்குள்ளே அடையும் போது இவருடைய இப்போ 12 மணி ஆச்சு, நமக்கு ரிவர்ஸில் தான் போகணும். அப்போ வெத்தலையை இப்படி திருப்பி தான் பார்க்கணும், வெத்தலையை திருப்பி பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஓரை ஒன்று தான் ரிவர்ஸ்லேயே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சனி ஓரை வந்திருக்கு, அடுத்த ஓரை என்னன்னு கேளுங்க, தெரியாது. சனி ஓரைக்கு அடுத்தது வியாழ குரு ஓரை. அப்போ ரிவர்ஸில் வரும்போது வெத்தலையை முன்னும் பின்னும் புரட்டி காட்டுறதுக்கு காரணமே அந்த ஓரை தான் அதுக்கு லக்கணம். இதை கூட இன்னும் வெத்தலை பிரசனத்தில் யாரும் சொல்லிக் கொடுக்கல. இப்போ பாக்கு எடுத்தார், ஒரு 4 பாக்கு எடுத்து வச்சார். அப்போ அந்த 4 பாக்குங்கிறது குடும்பஸ்தானமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு கும்பம் வச்சுருக்கோம், இதுக்குண்டான ஆகமங்கள் செய்கிறோம். இப்போ இவர் எத்தனை வெத்தலை கொடுத்துருக்காரு? 1, 2, 3 வெத்தலை தான் கொடுத்துருக்காரு. அவருடைய ஞானப்படி 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ அவர் வாழ்க்கை முழுவதும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கார். முதல் இடம் என்ன? சனி பகவானுடைய அம்சம். அப்போ சனி பகவானுடைய அம்சமாக இருக்கும்போது நமக்கு அவருடைய life இல் என்ன வந்திருக்கு?
அதற்கு வலது பக்கம், இந்த வெத்தலைக்கு வலது பக்கத்தில் கரெக்டாக அந்த இடத்துல ஒரு மையப்புள்ளி வந்திருக்கு. அப்போ மையப்புள்ளி வந்திருக்குன்னா, ஐயா நீங்கள் பிறந்த ஊர் இதான், இதுக்கு முந்தி வேறு ஊர்லேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தீங்களா?
நான் வேறு ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து ஆமாம்.
பிழைச்சிருக்கீங்க, சரியா? உங்களுக்கு குடும்பம் பெரிய குடும்பமாக்கிட்டீங்க.
ஆமாம் சாமி.
10 புள்ள பார்த்தீங்களா?
ஆமாம்.
10 புள்ள தங்கச்சிக்கு பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தைச்சி கொடுக்கணும், மாமான்னு கூப்பிடணும், மழலையெல்லாம் பேசணும்னு 10 புள்ள பற்றுட்டீங்க, சரிதானா?
ம். ஆமாம்.
கூலி வேலை தான் பார்க்குறீங்க.
ஆமாங்க.
ஆனால் இந்த குழந்தைகள் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில், எப்படி இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறேன், பொண்ணு எடுக்கிறேன், இப்படிலாம் ஏதோ ஒரு உறவு முறைகள் பேச்சுக்கள்லாம் இருந்திருக்கும் அந்த காலத்தில்.
ம். ஏன் மேடம்? ம். ம். ம்.
அப்போ அந்த காலத்தில் பேச்சு இருக்கும்போது உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தில் ஒரு கருப்பசாமி இருக்கும், ஒரு சாஸ்தா இருக்கும், ஒரு யாராவது ஒரு பெண், அவங்கள பெண் பேசி நின்று போச்சா, இல்லைன்னா பெண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஏதாவது ஒரு உங்கள் குடும்பத்துக்குள்ள உள்ள உங்கள் மூதாதையரில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா?
ம். நான் கண் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் சாமி.
கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களா?
ம்.
யாருக்கு சொன்னீங்க?
நடுமலை.
நடுமகளை.
ம்.
யாரு கேட்டாங்க?
கொல்லூரில்.
உள்ளூரில் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம். சொல்லிட்டேன் சார்.
அந்த பிள்ளை வாழ்க்கை இப்போ நல்லா இருக்கா?
இல்லை சாமி, கணவன் இறந்து விட்டார்.
கணவன் இறந்து போயிட்டார்.
ம்.
அப்போ அந்த கொடுக்க மாட்டேன்னு சொன்னதனுடைய வீரியம் என்னன்னு தெரியுதா? அப்போ உங்களுக்கு ஒரு வெத்தலைக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது இந்த இடத்துல கட்டாகி போச்சு.
ம். பாருங்க. ம். ம்.
அப்போ இரண்டாம் இடம், இந்த இரண்டாம் இடத்துல ரெண்டாவது பொண்ணை கொடுக்காதனுடைய வாழ்க்கையினுடைய தத்துவம் தான் இப்போ உங்கள் குடும்பம் கஷ்டப்படுது, சரியா?
ம். ஆமாம் சார். ம்.
அவங்க வீட்டில் என்ன இருந்திருக்கும்?
ம்.
நீங்கள் பொண்ணு கேட்ட வீட்டில் அங்கே அவங்க ஒரு கணவனை இல்லாத ஒரு பொம்பளை இருந்திருப்பா, கணவனன் இல்லாத ஒரு பெண் அங்கே இருந்திருப்பா, இருக்கா.
ம். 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 இருந்தா சார், இருந்தா.
அவள் தான் உங்களை மண்ணள்ளி காய்ச்சிட்டா. போ சாமி, உனக்கு உன் குடும்பமே உருப்படாது, எனக்கு பொண்ணு கொடுக்கல, உன் மகா எப்படி வாழ்கிறா பார்ப்போம்னு சொல்லிட்டா. இது நடந்த பிறகு தான் உங்கள் வீட்டில் தொடர்ந்து கஷ்டங்கள்.
ம்.
நீங்கள் எத்தனையோ முதலாளி மாட்ட வேலை பார்த்துருக்கலாம், நிறையா சம்பாரிச்சிருக்கலாம், ஒரு வீடு வாசல் கட்டியிருக்கலாம், 2-3 குழந்தைகள் இதில் இறந்தும் போயிருக்கும்.
ம்.
10 பிள்ளை பிறந்தால் 4 பிள்ளை இறந்து போயிருக்கும். 6 பேர் தான் இருப்பாங்க.
நான் ஆமாம் சார்.
அந்த 6 பேர் இருக்கிற காரணம்னா 1 2 3 4, 4 அவுட்டு, ரைட்டா?
சரி சார்.
மிச்சம் 6 உங்களுக்கு இருக்குது.
இருக்கு இருக்கு.
இந்த 6ல் ஒரு பொம்பளை பிள்ளை கஷ்டப்படுது, ரைட்டா?
ஆமாம் சார். ஆமாம்.
மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ யாரோ ஒருவருக்கு அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ, அதுவும் காவல்துறையில் வேலை கேட்குறீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து காவல்துறையில் வேலை கிடைக்குமா, மிலிட்ரியில் வேலை கிடைக்குமான்னு ஒரு பையனை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சாமி.
ஒரு பையனுக்கு கல்யாணம் முடியாமல் இருக்கும், ரைட்டா?
இருக்கு சாமி. ம். ஆமாம்.
அப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் முடியணும், போலீஸில் வேலை கிடைக்குமா?
ம். ம்.
இது உங்களுடைய கேள்வி, சரிதானா?
ம். சரி.
நான் சொல்லக்கூடியது கண்டிப்பாக போலீஸில் வேலை கிடைக்கும். அவன் வேலைக்கு போவான், உடுப்பு மாட்டுவான், கண்டிப்பாக அதுக்குண்டான கோப்புகள் நடக்கும்.
சரி.
ஆனால் இதுக்கு யாரை பிடிக்கணும்? யாரை பிடிச்சா அவங்க குடும்ப பிரச்சனை தீரும், கஷ்டம் தீரும்.
ஆமாம்
அப்போ நீங்கள் மாரநாடு கருப்புசாமி கோயிலுக்கு போகணும். திருப்புவனம் டு திருப்பாச்சேத்தி ரோட்டில் மாரநாடு கருப்புசாமி கோயில் இருக்குது. அங்கே போய் ஒரு சேவலோ கோழியோ கொண்டு போய் அங்கே விட்டு அங்கே ஒரு பொங்கை வச்சு உங்கள் குடும்பத்தை பூரா கூட்டு போங்க. அங்கே வச்சு அந்த கறியை சாப்பிட்டு, ஏன்னா உங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன்லாம் அதுக்குள்ளே தான் இருக்கான். மாரநாடு கருப்புசாமி தான் உங்கள் சாமியினுடைய பேரா
எங்கள் சங்கையா.
சங்கையா? அவர்கிட்ட போய் ஒரு முறையீடு பண்ணிட்டு வாங்க.
சரி சாமி.
ஒரு நாளைக்கு 2 சேவலை கூட கொண்டு போய் அறுத்து வசதிக்கு தக்கன அங்கே போய் சாப்பிட்டு குடும்பத்தோடு வாங்க.
ம் சரி. ம்
இந்த பிரச்சனை தீரும். அதுக்கு ஒரு சேலை, பச்சை கலர் சேலை எடுத்துகிட்டு போகணும்.
ம்
அங்கே கொடுத்துருங்க. அந்த கருப்புசாமிக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொண்டு கொடுத்துருங்க.
ம் ம்
கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பையன் உடுப்பு மாட்டி முதல் சம்பளத்தை கொண்டு போய் அந்த கோயிலுக்கு ஏதாவது செல்லை கட்டிடுங்க.
சரி சாமி.
மாரநாடு கருப்புக்கு முதல் சம்பளம் வாங்கினோன்னே ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போய் ஒரு கிடாயை கொண்டு போய் வெட்டி அவனுக்கு போட்டுட்டு அவனுக்கு கல்யாணம் நடக்கும்.
ம் ம் போடுறேன் சாமி. ம் சரி சாமி.
அந்த பொண்ணு பேர் வைதேகி. அவள் அம்பாள் பேர் உள்ள பிள்ளை தான் கிடைக்கும்.
சரி.
சரியா?
ஆ
அம்பாள் பேர் வச்ச பிள்ளை தான் கிடைக்கும்.
சரி சாமி.
சர்க்கார் வேலை இன்னும் 7 மாதத்துக்குள்ளே அவன் உடுப்பு மாட்டி உங்கள் புள்ள பையன் புல்லட்டில் வந்துடுவான் பைக்கில். வேறு என்ன வேணும் சாமி உங்களுக்கு?
இதுக்கு எனக்கு ஒரு குறை இல்லை சாமி. இந்த ஒன்று மட்டும் போதும் சாமி.
கண்டிப்பாக முடித்து கொடுத்துருவோம்.
முடிச்சு கொடுத்துருங்க.
வெற்றியாக இருக்கும்.
சரி சாமி.
3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கீங்க, கண்டிப்பாக பலிக்கும்.
ம்
தெய்வத்தொண்டு உங்களை காப்பாற்றும்.
சரி சார். சரி சார்.
இது ஒன்றாவது வெத்தலை. அவருடைய லக்கணமாக இதை சனி லக்கணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது இரண்டாவது வெத்தலை. 4 இடங்களில் அவருக்கு அமைப்பு இருந்ததால் இந்த 10 என்பது எதற்காக கணக்கெடுக்கப்படுகிறது என்றால், ஒவ்வொரு காலத்திலும் இந்த இடத்தில் சரியாக ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய முதுகெலும்புகளும் அவனுடைய பிள்ளைகளும் இருக்கும். ஆனால் இதற்கு எதிராக 4 இருக்கின்றன. அதுவே அவருக்கு 4 குழந்தை இறப்பு என்பதை நாம் சொல்லுகின்றோம். மூன்றாவது முயற்சி ஸ்தானம். அரசு வேலைக்கு உண்டான அமைப்புகள் அத்தனையும் இதில் இருக்குது. இதில் என்ன இருக்குது? இந்த இடத்துல பாருங்கள் பிறை, இந்த இடத்துல பாருங்கள் ஸ்டார். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட வேலை, அதுவும் காவல்துறையில் வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு, இல்லைன்னா மிலிட்ரியில் வாய்ப்பு. அவர் கேட்டதெல்லாம் அதுதான். அதனால தான் அவங்க குலதெய்வத்தில் அங்கே சீலக்காரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுங்க, அந்த கருப்பசாமியை போய் மறுநாள் கும்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் தான். நிச்சயம் வெற்றியோடு பலிக்கும்.